அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இன்றைக்கி டேட் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலாம் தேதிங்க. ஓகேவா, பதினாலாம் தேதி. ஸோ பதினாலாம் தேதி நம்ம வந்து ப்ரெக்ஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணுறோம். ஸோ ஓப்பன் பண்ணி இன்றைக்கும் நம்ம வந்து விட்ரா கொடுக்க போகிறோம். சரிங்களா? அதாவது இது வந்து நம்ம இந்த ட்ரேடிங் பண்ணாவே நமக்கு வந்து இன்கம் கிடைக்குது. ஸோ நீங்கள் செல்ஃபாக பண்ணீங்க அப்படின்னா லாப நஷ்டம் கலந்து வரும். அதனால் நீங்கள் அவங்க சொல்கிற டைமிங்கில் பண்ணுங்கள். அவங்க சொல்கிற டைமிங் ஈவினிங் ஆறு மணி டு ஈவினிங் ஒம்பது மணிக்குள்ளே ஒரே ஒரு நிமிஷம் நீங்கள் அவங்க சொல்கிற காயினில் நீங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்களோ கால் கொடுத்து ஒரு அறுபது செகண்ட் கிளிக் பண்ண சொல்லுவாங்க. அதை மட்டும் பண்ணிவிடுங்க. சரியா? அதை பற்றி நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ எக்ஸாம்பிள் இந்த பாருங்க, இந்த சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாருமே இதில் ஜாயின் பண்ண எல்லாருமே இந்த சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. சென்டரில் டெலிகிராம் ஜா Telegram channel join us, WhatsApp channel join அஸ்ன்னு சொல்லியிருக்கா. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டுலேயுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வாட்ஸ்அப் சேனல் கிளிக் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், பதினெட்டு, அதாவது ஈவினிங் ஆறு மணி ஆனால் இந்த காயினில் ட்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வந்து வந்துகிட்டே இருக்கும். டெய்லி ஆறு மணி ஆனால் டான் வரும். ஸோ ஒன்பது மணி ஆனால் நிப்பாட்ட சொல்லி சொல்லுவாங்க. அவங்களே சொல்லி சொல்லிடுவாங்க. பார்த்தீங்களா, பண்ணிங்கன்னா லாஸஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. நாமளும் வந்து அதே மாதிரி பண்ணணும். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இன்றைக்கி இன்ன நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயினில் பண்ண சொன்னாங்க, இஓஎஸ் காயினில் பண்ண சொன்னாங்க. இதை பற்றி நேற்று நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதை வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு ட்ரேடிங் சிக்னல் கால் பண்ண சொல்லியிருக்காங்க. அறுபது செகண்ட் கிளிக் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து ஆறு மணி டு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் பண்ணணும். எப்போ வேணால் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் தான் பண்ண போகிறீங்க. ஆறு மணிக்கே பண்ணாலும் சரி, இல்லை ஒன்பது மணிக்கே பண்ணாலும் சரி, அதுக்குள்ளே இடைப்பட்ட நேரத்தில் பண்ணாலும் சரி. சரிங்களா? ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க சொன்னபடி ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ உள்ளுக்குள்ளே அமௌண்ட் லோட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆறு பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட் கிடைக்குங்க. சரியா? சரி பாருங்க, நம்மளோட வாலெட்டில் நேற்று நம்ம பண்ணியிருந்தோம், நேற்று காட்டியிருந்தோம். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நேற்று மட்டுமே ஒரு மூவாயிரம் வச்சு நம்ம இது பண்ணியிருந்தோம். ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வந்து அவங்க ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சாங்க. நமக்கு ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது ரூபா பக்கமாக ப்ராஃபிட்டே வந்து வந்தது. இங்கே பாருங்கள், ப்ளஸ்ஸு இது கூட மைனஸ் ஆகி இது ப்ளஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ரெஃபரல் கமிஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் ஆறு அறநூறுவா வந்து அவங்க முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து பத்து பர்சன்ட் கிடச்சிட்டே இருக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் சேலரி இன்கம்லாம் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ சேலரி இன்கம்லாம் ஃபென்டாஸ்டிக்காக இருக்குங்க. இதில் அதெல்லாமே டெலிகிராம் சேனலாக சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துங்க. இங்கே பாருங்க, நாற்பத்தேழு பேர் வந்து நமக்கு வந்து லெவல் ஒன்றில் வந்துருக்காங்க. நாற்பத்தேழு பேர் பணம் கட்டியிருக்காங்க. நூற்றி இருபத்தி நாலு பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நாற்பத்தேழு பேர் வந்து பணம் கட்டியிருக்காங்க. ஓகேவா? பணம் கட்டினவங்க தான் கணக்கு. டுவெண்ட்டி மெம்பர்ஸ் நம்ம பணம் கட்டிட்டோம், அவங்க பணம் கட்டிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து சேலரி அறநூறுவா சேலரிக்கு எலிஜிபிள் ஆகும். ஸோ நான் நாலு நாளாக வந்து எலிஜிபிள் ஆகி தொடர்ந்து அறநூறுவான்னு சொல்லி வாங்கிட்டு இருக்கேன். ஆறு நாங்கள் இருபத்தி நாலு வந்துச்சு. இப்போ வந்து ஐம்பது பேர்த்த நம்ம இந்த மூணு லெவலில் ஐம்பது பேர்த்த நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா, பணம் கட்டிட்டாங்க ஐம்பது பேர் அப்படின்னா ட்ரேட் பண்ணுறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வந்து சேலரி இன்கம்க்கு எலிஜிபிள் ஆகிடுவோம். சரிங்களா? ஸோ நம்ம இன்னிலேருந்து மத்தியானம் ஒரு மணிக்கு டான்னு ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்களும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் உங்களோட இதை. ஓகேவா? ட்ரேட் பண்ணி தான் நம்ம எடுக்கணும்னு கிடையாது. ஸோ ரெஃபர் பண்ணிங்க, உங்கள் தெரிஞ்ச நம்பருக்குலாம் சொல்கிறீங்க அப்படின்னா லோயஸ்ட்டில் நீங்கள் வந்து இது பண்ணுங்க. ஓகேவா? ஹையஸ்ட்டாக நீங்கள் போட்டு சப்போஸ் வந்து ஆன்லைன் பிஸ்னஸாகவே ஓன் ரிஸ்க்கு நான் சொல்லிக்கிறேன். ஹையஸ்ட்டாக போட்டு நீங்கள் லாக் ஆகிறத விட நம்ம அதிகமான பிரச்சனையை சந்திக்கிறத விட லோவாக போட்டு பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? வந்தால் மழை அப்படின்னு சொல்லி பண்ணி பாருங்கள். நாங்களாம் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லோயஸ்ட்டாக போட்டு ஒரு ஆயிரரூவாக்குள்ளே தான் நான் ஆயிரரூவா தான் போட்டேன். அதையும் காட்டுறேன் பாருங்கள். நம்ம வாலெட்டில் நான் டோட்டல் ரீசார்ஜ் பண்ணது எவ்வளோ? ஆயிரரூவா. ஸோ இந்த ஆயிரரூவாயை வச்சு தான் நான் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணி மூவாயிரத்தி நானூறுரூவா விட்ரா இடத்துல மீதி பேலன்ஸ் வாங்க இன்னும் வந்து இருக்குது. ஸோ டெய்லி சேலரி அறநூறுவா ஆட் ஆகிட்டு இருக்குது, அதெல்லாம் ரெஃபரல் கமிஷன் ஆட் ஆகிட்டு இருக்குது, ட்ரேடிங் இன்கம் ஆட் ஆகிட்டு இருக்குது. ஓகே, அதை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா இருக்குங்க. இதை வந்து நான் அப்படியே விட்ரா கொடுக்க முடியாது. ஸோ டெய்லி எட்டு மணி ஆனால் நம்ம வந்து விட்ரா கொடுத்துக்கலாம். எட்டு மணி ஆனால் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகுது. விட்ரா கொடுத்தா ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே கொடுத்துருங்க. ஓகேவா? சப்போஸ் அந்த அந்த டைமுக்குள்ளே காலையிலே கொடுத்துருங்க. காலையிலே கொடுத்துட்டீங்க அப்படின்னா எட்டு மணிக்குள்ளே, எட்டு டு பத்துக்குள்ளே கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து அன்றைக்கே ரிசீவ் ஆகிடுது பணம். சரிங்களா? ஸோ எட்டு மணி ஆயிடுச்சு, நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ எப்படி விட்ரா கொடுக்குறது எல்லாமே நான் சொல்லி சொல்லியிருக்கேன் நிறைய வீடியோவில். பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணிட்டு பண்ணுங்கள். அது எப்படி? இங்கே மேலே பாருங்கள், இந்த பீன் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பேங்க் செட்டிங்ஸ் சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணினாவே உங்களோட பேங்க்கு, உங்களோட நேம், பேங்க்குள்ளே கொடுத்துருக்க நேமு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஎஃப்சி கோடு, சரி அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்சி கோடு எல்லாம் கேட்டிருக்கோம். இதை இந்த இதை கிளிக் பண்ணி கொடுத்துருங்க. சரியா? இதை கிளிக் பண்ணி கொடுங்க. நான் உள்ளே ஓப்பன் பண்ணி காட்ட முடியல. சரி, ஓகே ஓகே ஓப்பன் பண்ணி காட்டவா? ஸோ இங்கே பாருங்கள், மோகன்ராஜ் எங்கள் அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்சி கோடு போட்டிருக்கேன்னா சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான், இது சேவ் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விட்ரா ஆப்ஷன்ஸ் பாருங்கள். இங்கே வாலெட்டில் போங்க, எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஓகேவா? நீங்கள் டோட்டல் ரீசார்ஜ் எவ்வளோ பண்ணியிருக்கீங்க. சரியா? இந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுக்க முடியாது. அதனால் இப்போ வந்து என்ன எவ்வளோ கொடுக்கணும்னா நான் ஃபுல் அமௌண்ட் கொடுத்தா விட்ரா ஆகாது. அதனால் ஆயிரம் ரூபாய் விட்டு வச்சுட்டு மீதி பேலன்ஸை பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நான் ஃபுல்லாக கொடுத்தா அப்படின்னா இந்த மாதிரி யாராவது தான் காட்டும். இப்போ கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ வந்து மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா இருக்குது. ஸோ மூவாயிரரூவா நம்ம கொடுக்கலாம்னு வைங்க. சரி, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன்னு வச்சுக்கோ வச்சுக்கோங்களேன். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தா கூட ஆகாது. இப்போ சப்மிட் கொடுக்குறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடம் காட்டும். இந்த மாதிரி இடம் காட்டுச்சுனாவே நீங்கள் வந்து தப்பாக ஏதோ பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதாவது நம்ம போட்ட முதலீடை சேர்த்து நம்ம பண்ணக்கூடாது. இப்போ ஆயிரரூவா போட்டோம்னா ஆயிரரூவா விட்டுட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா பண்ணிக்கலாம். இப்போ நான் ரவுண்டாக பண்ணுறேன் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இரநூறுவா பண்ணுறேன் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இரநூறுவா பண்ணுறேன். ஓகேவா? ஸோ இப்போ வந்து சப்மிட் கொடுக்குறேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு பார்த்தீங்களா? அதாவது நம்ம எவ்வளோ போட்டிருக்கோமோ அந்த ஆயிரரூவா அப்படியே எடுக்கணும். அதை அதோடு சேர்த்து நம்ம விட்ரா பண்ண முடியாது. ப்ராஃபிட்டை மட்டும் நம்ம வெளியே எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் விட்ரா பண்ணணும். ஸோ உங்கள் மைனஸ் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்துருச்சு. இங்கே எட்டு மணிக்கு கொடுத்துருக்கேன். இது இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து வந்துடும். ஸோ நேற்றும் அப்படி தான் நான் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா கொடுத்துருந்தேன், ஆயிரத்தி அறநூறுவா வந்துச்சு. இன்றைக்கி ஒரு இரநூறுவா சேர்த்தியே கொடுத்துருக்கேன்.
நேற்று பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரரூவா கொடுத்துருந்தேன்னா ஆயிரத்தி அறநூறுவா, எழுபது பர்சன்ட் பிடிச்சது போக ஆயிரத்தி அறநூறுவா வந்துச்சு. ஸோ இப்போ வந்து இப்போ சேர்த்தே கொடுத்துருக்கேன், ஒரு இரநூறுவா சேர்த்து கொடுத்துருக்கேன். இன்றைக்கி எட்டு ஏழு கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மத்தியானம் ஒரு மூணு மணி நான் இல்லைன்னா நாலு மணிக்குள்ளே வந்துடும். மேக்ஸிமம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்துடுங்க. சரியா? வந்துச்சுன்னா ஹாப்பி தானே. டெய்லி வந்து நமக்கு ஒரு ஆயிரரூவா கிடைக்குதுன்றதுல இருந்தால் ஹாப்பி தானே. இதே மாதிரி நீங்களும் சம்பாதிக்கலாம். ஆனால் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள். ஓகேவா? அவங்க சொல்கிற டைமிங்கில் மட்டும் நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள், இல்லைனா பண்ணாதீங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் பற்றிலாம் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த இந்த ஆப்ஷன்ஸ் பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இந்த ஆப்ஷன் பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அதாவது முக்கியமான தகவலுக்குலாம் வந்து இந்த கஸ்டமர் சர்வீஸை நம்ம தொடர்பு பண்ணோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நான் இதுக்கு மெசேஜ் பண்ணேன். அதாவது நம்ம முக்கியமான இதுக்கு தான் மெசேஜ் பண்ணோம், அவங்க அப்படி தான் ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ நான் ஐம்பது பேர்த்த கொடுத்துட்டேன். மூணு லெவலில் ஐம்பது பேர்த்த கொடுத்தா நமக்கு சேலரி ஆயிரத்தி விஐபி டூக்கு மூணே விடும் ஆயிரத்தி முந்நூறுவான்னு சொல்லியிருந்தாங்க சேலரி. இங்கே eligible V I P two check and confirm அப்படின்னு போட்டு என்னோடய ஐடி நம்பர் போட்டேன். சரிங்களா? போட்டு செக் அண்ட் கன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இப்போ செக் பண்ணிவிட்டு I am very happy to inform that you have been promoted to our V I P black blue broker அப்படின்னு சொல்லி I hope will continue work அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து எலிஜிபிள் ஆகிட்டோம். ஓகேவா? எலிஜிபிள் ஆகி நம்ம வந்து கன்ஃபார்மும் பண்ணிட்டாங்க. நமக்கு இன்றைக்கி மத்தியானத்துலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா சேலரி வரப்போகுது. ஓகேவா? இது விஐபி ஒன்றுக்கு ஆயிரத்தி அறநூறுவா சேலரி. ஓகேவா? அது மாதிரி வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதை பற்றி நான் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த சேனல்லே போய்க்கோங்க. சேனல்லே போயிட்டு இங்கே டெலிகிராம் சேனல் இருக்குது, நான் வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒன்று கிளிக் பண்ணி ஜாயினஸ் கொடுத்துக்கோங்க, ஓப்பன் ஆகும். இதிலே வந்து எல்லா டீட்டெயிலும் வந்து போடுவாங்கங்க. சரி, அங்கே பாருங்கள், ஃபுல்லாக மொத்தம் மூணு லெவல். ஓகேவா? மொத்தம் மூணு லெவல், மூணு லெவலில் அவங்க சொன்னதெல்லாம் அச்சீவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இருபது பேர் நம்ம கீழே ரீசார்ஜ் பண்ணிட்டாங்க, லோட் பண்ணிட்டாங்க அமௌண்ட்டு அறநூறுவாய், அட்லீஸ்ட் அறநூறுவாயோ இல்லை எவ்வளோ லோட் பண்ணுறாங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த கணக்கை விட்டுருங்க, இதெல்லாம் அடிச்சிடுங்க, இது தேவையில்லை. ஓகேவா? இது எதுக்கு போடுறாங்க நமக்கு தெரியல. ஆனால் இதுதான் கணக்கு. இந்த இருபது இருபது பேர்த்த கொடுத்தா தான் நமக்கு வந்து டெய்லி சேலரி அறநூறுவா கிடைக்குது. ஓகே, நான் அப்படி தான் பண்ணேன். அஞ்சு பேர்த்த கொடுத்து கேட்டு பார்த்தேன், எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல, நமக்கு புரியல. அது இது இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இருபது பேர்த்த கொடுக்குறீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அறநூறுவா கிடைக்கும். ஓகேவா? சேலரியாக. இது ஐம்பது பேர் வந்துட்டாங்க, அந்த மூணு லெவலையும் சேர்த்து தான் சொல்கிறாங்க. இப்போ L one L two L three, அதாவது level one level two level த்ரீல சேர்த்து தான் சொல்கிறாங்க அவங்க. சரிங்களா? ஸோ இருபது பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அறநூறுவா. இதே வந்து விஐபி டூவில் ஐம்பது பேர் வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா சேலரி. இப்போ இதுக்கு தான் ரெண்டாவது எலிஜிபிள் ஆகிட்டேன். அடுத்து இரநூறு பேர் வந்தாங்க, நம்ம மூணு லெவலில் சேர்த்தி இரநூறு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூறுரூவா நமக்கு வந்து சேலரி கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட இன்கம் அதிகப்படுத்திக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. இதை படித்து பார்த்துக்கோங்க, இந்த குரூப்பில் போய்ட்டு எல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. இதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சேலரி எப்போ கிரெடிட் ஆகும்னா டெய்லி டான்னு நம்ம வாலெட்டில் கிரெடிட் ஆகிடும் ஒரு மணி ஆனால். சரிங்களா? ஆட்டோமேட்டிக்லி பெய்டுன்னு சொல்லி நமக்கு ஒரு மணி ஆனால் நம்ம வாலெட்டில் தான் வரும். வாலெட்லேருந்து டெய்லி காலையில் நம்ம விட்ரா பண்ணிக்க வேண்டியதான். சரிங்களா? ஓகேங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, நம்ம உள்ளுக்குள்ளேயே இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்காங்க, எல்லாமே பார்த்துட்டு இது பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கொஞ்சம் நான் இதெல்லாம் கொடுத்துருப்பேன். என்ன என்ன டீட்டெயில் வேணுமோ இதுக்குள்ளே தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வந்தாவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் இதுக்குள்ளே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஆனால் க கண்டிப்பாக இது ஒன்று கம்பெனியோட சிக்னல், இது கம்பெனியோட சிக்னல் கொடுத்தா நீங்கள் பண்ணணும். ஸோ நம்மளும் குரூப் க்ரியேட் பண்ணல, ஓகேவா? இது வந்து எத்தனை நாளைக்கு வேணாலும் நமக்கு தெரியாது. ஏன்னா எந்த ஒரு கான்செப்ட் நம்ம நம்பிக்கையாக எடுத்து பண்ணுறோம், ஆனால் இது பண்ணல. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து நமக்கு எவ்வளோ எவ்வளோ போட்டால் எவ்வளோ எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அழகாக வடிவமைச்சு அவங்களே கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அறநூறுவா நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அறநூறுவாய்க்கு டெய்லி முப்பத்தி ஆறு ரூபா ப்ராஃபிட். டெய்லி அவங்க சொல்கிற டைமில் நீங்கள் ட்ரேட் பண்ணிங்கன்னா அறுநூற்றி முப்பத்தாறு ரூபா. அதை வச்சு நீங்கள் அடுத்த நாள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு ரூபா, அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த சார்ட்டில் இங்கேயே போய் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மூவாயிரரூவா நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்கும் ப்ராஃபிட்டுன்னு போட்டிருக்காங்க. அப்படியே அதை வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணிட்டே வரீங்கன்னா அறுபது நாள் எவ்வளோ சம்பாதிப்புன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் இந்த சார்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. நான் வந்து ஆயிரம் ஆயிரரூவா போட்டேன், ஆயிரம் ரூபாய்க்கு அறுபது ரூபா வந்துட்டுருக்கு. அடுத்த நாள் வந்து ஆயிரத்தி அறுபது ரூபாய் வச்சு பண்ணும்போது அறுபத்தி நாலு ரூபா கிடைக்கும். அப்படி அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கும், சரிங்களா? நம்ம வாலெட்டில் எவ்வளோ மணி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து அது ட்ரேட் பண்ணி நமக்கு வருமானத்தை கொடுக்கும். அதாவது நம்ம எவ்வளோ லோட் பண்ணுறோமோ அது வந்து கிடைக்குது. அதாவது நம்ம வாழ்க்கையில் லோட் பண்ணி வைக்கிறது மட்டும் இல்லை, நம்ம எவ்வளோ எவ்வளோ வச்சுருக்கோம் நம்ம வாழ்க்கையில், அது அதுலேருந்து நம்ம ட்ரேடிங் ஆகுது, அதுலேருந்து நமக்கு இன்கம் வந்து ஜென்ரேட் ஆகுது. ஸோ இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ப்ரொமோஷனுக்காக பயன்படுத்திக்கோங்க. இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த குரூப்பில் ஜாயின் பண்ணுறது உள்ளுக்குள்ளேயே இருக்குது, ஓகேவா? இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். மேலே தள்ளி பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயிலும் இதுலேயே இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, நம்மளும் விட்ரா கொடுத்தாச்சு. விட்ரா வந்துச்சு அப்படின்னா நம்ம நான் ஈவினிங் ஒரு வீடியோ போடுறதை பற்றி. ஸோ இதை பற்றி தான் இப்போ ப்ரொமோஷன் போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து நல்லதாக கெட்டதான்னு தெரியாது, ஆனால் ரிஸ்க் எடுத்து ஜாயின் பண்ணுறது மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா எதாக இருந்தாலும் சரி, நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து வருமானம் கிடைக்குதா, வருமானத்துக்காக ஓடிட்டுருக்கோம், ஓகேவா? ஸோ சின்ன முதலீடு போட்டு பார்ப்போம், வந்தால் மழை. ஸோ வருதுங்க, இது இப்போதைக்கு வந்துட்டு தான் இருக்குது, சரியா? இப்போது உண்மையான கம்பெனி கூட நம்ம நம்ப முடியலைங்க, ஏதோ ஒரு காரணம் சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அதனால் வந்து நம்ம சம்பாதிக்க வந்துட்டோம், எது வேணால் நம்ம இன்கம் வாய்ப்புன்னு நான் சொல்கிறோம். அதெல்லாம் ஓன் ரிஸ்க் எடுத்து பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ண வேணாம், நமக்கெல்லாம் ஜாயின் பண்ண வேணாம்னு தான் சொல்லிகிட்டு இருக்கேன், சரியா? இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வாங்க. ஸோ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நல்ல நல்ல பிஸ்னஸ் கான்செப்ட் நாங்கள் சொல்லிகிட்டே இருப்போம். பார்த்துட்டே வந்தீங்கன்னா நீங்களும் உங்களுக்கும் வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணக்கூடிய வாய்ப்புலாம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.